வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? என்ன செய்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்கோ? ம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. எல்லாம் வாங்க, வந்து ஜம்முன்னு பேசுங்க, ஜம்முன்னு போகலாம். வாங்க, வாங்கி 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 வந்து பேசுங்கோ, வந்து பேசுங்கோ, வந்து பேசுங்கோ, வந்து பேசுங்கோ, வந்து பேசுங்கோ. லைவ் போட்டுட்டேன் இன்னைக்கு. வாங்க my dear ladies, I love you. வாங்க my dear ladies, I love you. வாங்க my dear செல்லங்களா, my dear ladies, I love you. வாங்க my dear ladies, தங்கங்களா, என் செல்லங்களா, I love you. சாப்பிட்டீங்களா என் செல்லக்குட்டி my dear லேடிஸ்களா? இருக்கீங்களா என் லைவில்? வாங்க my dear ladies, தங்கங்களா, என் செல்லக்குட்டிங்களா, I love you.
வாங்க my dear ladies, I love you. வாங்க my dear ladies, I love you. யார் எனக்கு ஃபர்ஸ்ட் லைக் போட்டீங்க? வாங்க. ஹார்ட்டின் கூட போட தெரில. ஹார்ட்டின் எப்படி? இப்படியா? ஹார்ட்டின் எப்படிப்பா போடுறது? இப்படி தானே? ஐயோ, அதுக்குள்ளே மறந்து போச்சே. ஹார்ட்டின் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். இப்படி தானே ஹார்ட்டின்? இப்படி வரும் ஹார்ட்டின். இப்படி தானே ஹார்ட்டின்? ஐயோ, மடங்கிடுச்சு. ஹார்ட்டினே போட தெரில கையில். வாங்க my dear ladies, I love you. எப்பா, என்னை போலீஸ் ஸ்டேஷனில் நிறையா பேர் கொண்டு போய் போடுறாங்களாமா. நீங்களாம் கொஞ்சம் சொல்லுங்க கேட்டு. நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். நான் என்னமோ உங்களுக்கு எல்லாம் my dear ladies I love you சொன்னேன்னா என்னை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கூண்டில் போடுறாங்களாமாப்பா. கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா? கொஞ்சம் வரவங்ககிட்ட கேட்டு சொல்லுங்க, சரிங்களா? நான் தமிழ்நாட்டில் எல்லா பொண்ணுக்கிட்டேயும் I love you சொல்கிறேன் அம்மா. அதனால் வந்து என்னை ஸ்டேஷனில் போட போகிறாங்களாம்மா. சொல்லுங்க நீங்களே. சொல்லுங்க. நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களே, நீங்கள் சொல்லுங்க. யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு? நீங்கள் மெசேஜ் பண்ணாதானே தெரியும். அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. இதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு முடிவுரை என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் நான் வந்து என்ன பேர், என்ன ஐடி பேர் வச்சுருக்கணும், அதே பேர் அதே ஐடியில் போய் என்ன தப்பு தப்பாக பேர் சொல்லி என்னோட லைவு கெடுக்கிறாங்க. இது நியாயமாக நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா. இவ்வளோ தூரம் கேட்குறீங்க, ஏன் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ம் சரி, இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு யாரு கேட்பா இப்பெல்லாம்? வீட்டில் கூட கேட்க மாட்டாங்க. ம் சொல்லுங்க. சரி, நீங்கள் எப்போ பேசுகிறீங்களோ அப்போ நான் பேசுகிறேன், சரிங்களா? அது வரைக்கும் வேடிக்கையே பாருங்கள். நான் சாப்பிட்டு வரேன். நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு நான் எஸ்எம்எஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கிறேன், நீங்கள் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. அதனால் நீங்கள் எனக்கு எப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அப்போ நான் உங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறீங்களோ அப்போ நான் உங்களுக்கு பதில் தரேன். ம் ம். Hi fun, hi fun, I love you fun. உங்கள் பேர் என்ன சொல்லுங்க. சொல்லுங்க ஃபேன். சாப்பிட்டீங்களா? 3 வேளைக்கு மறக்காமல் சாப்பிட்றணும், சரிங்களா? 3 வேளைக்கு நீங்கள் மறக்காமல் சாப்பிட்றணும். என் லைவில் வந்தவங்க எல்லாரும் 3 வேளைக்கு கம்பல்சரி சாப்பிட்ருக்கணும், சரிங்களா?
எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்றவங்கள கண்டாலே பிடிக்காது. ஏன் தெரியுமா? எனர்ஜி இல்லாமல் பேசுவாங்க. ஹாய் கௌதமி, கௌதமி வாங்க my dear Gautami, I love you. இது என்னோட welcome, என்னோட டயலாக். அதனால் லேடிஸ் பேர் வரவங்களுக்கு நான் முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப தருவேன். கௌதமி, நான் உங்களுக்கு வாங்க my dear ladies I love யூன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கௌதமி, thank you. அதுக்கப்புறம் கௌதமி, வேற யாராவது நான் I love you சொல்கிறதுக்கு யாராவது போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், தேவையில்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னா கௌதமி நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க? இப்போ பாருங்கள் கௌதமி, இப்போ ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. கௌதமி, இதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்களா? நான் உங்களுக்கு தான் I love you சொன்னேன் எப்படின்னு. நீங்கள் எனக்கு ஒரு கிஸ் மட்டும் கொடுக்குறீங்களா கௌதமி? எனக்காக ஒரு கிஸ் மட்டும் தரீங்களா? அந்த வாயில் முத்தம் கொடுக்குற மாதிரி, வாயில் பூண்டு அப்படி அப்படி கடிக்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. அந்த அவங்க தப்பாக மெசேஜ் போடுறார்ல, அவருக்கு கொஞ்சம் கொடுங்க. எனக்கு கொடுங்க, அவருக்கு இது கொடுத்துடாதீங்க, சரிங்களா? இப்போ நான் கௌதமி நான் ரொம்ப அக்கறையாக பேச போகிறேன். என்ன கௌதமி கோவப்படுற? அவன் பாரு. அப்போ கௌதமி நீயும் வந்து பையன்தானே, அப்போ நீ ஏமாத்துறதுக்காக தான் லவ் you சொல்கிறியா? பார்த்தீங்களா கௌதமி, நீங்கள் பொண்ணு பேர் போட்டு வந்துட்டீங்களா? சரி பரவாயில்ல. அதனால் என் லைவில் வரவங்க எல்லாமே அதனால தான் கௌதமி சொல்கிறேன், நீ வந்து பொம்பளை பேர் போட்டு வந்தால் நான் வந்து நம்ப மாட்டேன். சரி, அப்படி பொம்பளை பேர் போட்டாவது நீ என்கிட்ட கௌதமி ஃபேக் ஐடிடா. ஓ, நீ அப்போ எல்லாமே என் லைவில் வரவங்களாம் ஃபேக் ஐடியா தான் வரீங்களாடா? ஏன்டா அப்படி பண்ணுற? ஆமாம், அதனால தான் தம்பி நான் வந்து தைரியமாக பேசுகிறேன். Actor Daniel, actor Daniel Thamarai, actor Daniel தாமரையா நீங்கள்? நீங்கள் என்ன ஆக்டரா? அது சரி, நீங்கள் ஆக்டராக இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆக்டிங் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆக்டர் டேனியல். டேனியல், நான் நல்லா நடிப்பேன். எந்த வேஷம்னாலும் கொடுங்க ஆக்டர் டேனியல் தாமரை, நான் நல்லா நடிக்கிறேன். ஓகேவா? ஏன்னா என்னோட அனுபவத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பிச்சைக்கார வேஷம் கூட கொடுக்குறீங்களா? கண்டிப்பாக நான் நடிக்கிறேன் டேனியல்.
இந்த சாக்கடை அள்ளுறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் தரீங்களா? கொடுங்க. அதுவும் நான் நல்லா நடிக்கிறேன். நமக்கு எல்லா அனுபவமும் இருக்குது தாமரை. கண்டிப்பாக டேனியல், இப்படி தான் எல்லாம் வந்து சொல்கிறீங்க. ஆனால் வந்து என்ன பண்ணுறீங்க? கடைசியில் நம்மளை விட்டுட்டு வேறு ஆளுக்கு போகிறீங்க. திறமையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க டேனியல். அவ்வளோதான்.